குழந்தைகள் மருத்துவம் இசிஜி கண் பல்லு அதே மாதிரி மகளிருக்கான மகப்பேறு இதெல்லாம் பார்க்குறோம் எல்லாமே இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க கிருபானந்தவாரியார் நியாய கிருபானந்தவாரியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைஞ்சி பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து நிறையா பயனடிச்சிருக்காங்க சென்ற மாதம் கூட மருத்துவமனை பார்த்தீங்கன்னா பத்து பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம் கொண்டையில் செலவு அமைச்சுன்னு ஒரு ஐந்து பேர் பண்ணிடுறோம் தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இது வந்து மக்களுக்கான சேவை சுவாச மரக்கட்டினுடைய ஒரே குறிப்பிடம் என்னென்னா இயன்றதை செய்வோம் உலகில் வாழும் ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வளமான பூங்கியை வருமான சந்தையில் காத்து தருவது இதுதான் நம்மளுடைய நோக்கத்தில் இருக்குது நாங்கள் வந்து நெகிழி நெகிழிவு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கோம் இதுவரை ஐந்து முறை பண்ணியிருக்கிறோம் மருத்துவ முகம் பதினைஞ்சு பண்ணியிருக்கிறோம் இது தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுவோம் இது வந்து எங்களுடைய லாப நோக்கம் கிடையாது சேவையின் நோக்கம் தான் நாங்கள் இன்னைமேரையும் யார்கிட்டையும் படம் வாங்கறதில்லை ஏன்னா நாங்கள் பூர்ப்பு போட்டு நம்ம அமைப்புள்ள நிறுவனம் போட்டு தான் சிமிங்க இதுதான் நம்ம பண்ணிக்கலாம் சேவை நோக்கத்துடன் சப சிறப்பாக செயல்படுவது சுவாசம் மார்க்கலை கிடையாது நன்றி வணக்கம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாவ்டர் கன்ஸ்ட்ரெக்ஷன் திரு டாக்டர் சுரேஷ் மட்டும் இலவசிங் இலவச இலவச மருத்துவ இணைந்து சதவீத உரிமை மருத்துவர்கள் அவங்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடக்கிறதால மருந்துரும் விநியோகப்படுத்தப்படுகிறது உத்தியோகப்படுகிறது அது இல்லாமல் ஆப்ரேஷன் ஃப்ரீ செக்கப் இல்லாமல் ஆப்ரேஷன் செல்ல ஐ செக்கப் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் இல்லாமல் எல்லா சிறப்பும் இங்கே நிறைவேற்றி இருந்து கொள்வதோ அதனால் இதுவும் பயன்படுத்தாத நல்லா இருக்குது இங்கே நிறைய பேர் இருக்காங்க தந்திருந்து வாழ்த்துக்களுக்கு நன்றி வணக்கம் இந்த பொறுப்பாளர்கள் பேரட்சி பொறுப்பாளர் இப்போ சரையத்தில் பார்த்திங்கன்னா திரு கோடு தேவராஜர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு வந்து எல்லா உதவிகளும் அமைச்சர் தேவையான எல்லா உதவிகளும் வந்து கொடுத்துருக்காங்க சர்வதேச முறை அரசு வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் திரு எம் அய்யனார் அவர்களும் மாநில துணைத் தலைவர் திரு ஏ முருகன் அவர்களும் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் திரு எஸ் கணபதி திரு எஸ் கிருஷ்ணகுமார் தமிழ்செல்வன் திரு மணிவண்ணன் கே மணிவண்ணன் அவர்களும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திரு ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார் அவர்களும் மாவட்ட தலைவர்களும் திரு சுந்தேஸ்வரன் சித்திராஜ் ஒரே ஒருங்கிணைந்து கலந்துக்கிறாங்க சுவாசம் அரங்கற்ற காரணமாக வந்து பார்த்திங்கன்னா திரு சோமசுந்தரம் அவர்களும் முந்தையிலிருந்து தேவராஜன் அவருடைய தமிழகம் அமைப்பில் தேவராஜன் அவரை இங்கே வந்து எல்லாமே பண்ணிக் ப்ளஸ் பாலியல் அமைச்சர் திரு செல்குமார் அவர்களும் இவரோட இன்னொன்று இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அவரோட கொண்டு வந்த காரணம் இவர்கள் முழுவதுமே ஸோ அதனோட அங்கிருந்து பறிவு புரிந்து பயன்படுத்த அனைத்து பயனாளிகளும் நிற்கணும்

Yeah, we'll be আর <muchas> তখন